முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி விரதம் அன்று விநாயகர் வழிபாடு. மாசி மாத சங்கடகர சதுர்த்தி நன்மைகளை தரக்கூடிய சதுர்த்தி விரதம். விக்னங்களை விலக்கும் விக்ன விநாயகர் என்னவென்று பார்க்கலாம். மாசி மாத சங்கடகர சதுர்த்தி நன்மைகளை தரக்கூடிய விரதம். அதாவது பிப்ரவரி மாதம் இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று சங்கடகர சதுர்த்தி நாள் ஆகும். சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்ததாக நான்காம் நாள் சதுர்த்தி திதி சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்று அறியப்படுகிறது. சங்கடஹரன் சிவன் மைந்தன், முழு முதற் கடவுள் என இந்துக்கள் வணங்கி வழிபடுபவர் சிவனின் மூத்த மைந்தன் கணபதி என்பது இந்து மத நம்பிக்கை. விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறு ஒரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள் சொல்லப்படுகிறது. விக்னங்களை, காரியத்தை தடைகளை ஏற்படாமல் காப்பாற்றும் விநாயகரே அனைவராலும் தொழப்படும் தெய்வங்களில் முதன்மையானவர். நினைத்த காரியம் தொடங்கும் செயல்கள் லகுவாக முடிய விநாயகரின் திருவருள் முக்கியமானது. அதனால்தான் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் பொழுது விநாயகர் பூஜையை முதலில் செய்கிறோம். சங்கடஹர சதுர்த்தி. சங்கம் என்றால் சேருதல் என்று பொருள். கஷ்டம் மனிதனின் வாழ்வில் சேருவதே சங் பிளஸ் கஷ்டம் சங்கடம் என்ற சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. இந்த சங்கடமே பின்பு சங்கடமாக மருவி பேச்சு வழக்கில் சங்கடஹர சதுர்த்தி என நிலைத்துவிட்டது. சங்கடஹர சதுர்த்தியன்று இருள் கவியும் மாலை நேரத்தில் விநாயகரை வழிபடுவது சிறப்பு. நம்மை நோக்கி வரும் துன்பங்களை, தடைகளை, கஷ்டங்களை எதிர்கொண்டு பாதுகாப்பதற்காக விநாயகரை வழிபடும் விரதம் என்று பெயர் பெற்றது சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி புராணம். ஒரு முறை சந்திரன் தவறான செயலுக்கு விநாயகர் கோபமடைந்தார். பிரம்மனை பார்த்து இகழ்ச்சியுடன் சிரித்த சந்திரனின் மீது விநாயகர், சந்திரனின் பிரகாசம் உலகில் எங்கும் இல்லாமல் போகட்டும் என்றும் உன் பிரகாசம் யார் கண்களுக்கும் புலம்படாமல் மறைந்து போகட்டும் என்றும் கோபத்தில் சொல்லிவிட்டார். வானில் சந்திரன் மறைந்திருந்தால் உலகின் சுழற்சியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த சந் இந்திரனும் தேவர்களும் நிலவில் வானில் தோன்ற வேண்டியது தன் முக்கியத்துவத்தை உணர்ந்து சந்திரனுக்கு சாப விமோசனம் தந்தருளுமாறு விநாயகரை வேண்டினார்கள். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட விநாயகரும் சந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை குறைத்து விட்டதோடு ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளை அடுத்து வரும் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபடுபவர்களின் சங்கடங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதாகவும் வாக்களித்தார். அதன்படி விநாயகர் விநாயகருக்கு ஒவ்வொரு மாத சங்கடகர சதுர்த்தி அன்றும் விரதம் இருந்து மக்கள் பயனடைந்து வருகின்றனர். சந்திரனுக்கு சாப விமோசனம். விநாயகரின் கோபத்தை உணர்ந்த சந்திரன் தன் தவறால் வருந்தி வருந்தி விநாயகரை குறித்து கடும் தவம் இருந்தான். சந்திரனின் தவத்திற்கு மனம் மகிழ்ந்த விநாயகர் அருள் புரிந்து தேயும் சந்திரன் வளர்வதற்கான வரத்தையும் கொடுத்தார். இப்படி சந்திரன் வரம் பெற்ற நாள் தேய்பிறை சதுர்த்தி தினம் என்பதால் அன்று விரதம் இருப்பவர்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து நல்ல வழி காட்டுவார் கணபதி என்பது இந்த நாளின் சிறப்பாகும். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அன்று விரதம் இருந்து காரிய தடைகளை நிவர்த்தி செய்து கொள்வோம். அது மட்டுமின்றி அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளுக்கும் இறைவனிடம் இருந்து மன்னிப்பு பெறுவோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கும் முறை. சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி விரு விநாயகப் பெருமான் சிலை அல்லது படத்திற்கு விளக்கேற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் விநாயகரை மனதில் நினைத்து விரதத்தை தொடங்கலாம். விநாயக பெருமானை நினைத்து விரதத்தை தொடங்கி இருக்கும் எனக்கு எந்த இடையூறும் விரதம் நிறைவேற அருள் புரிய என கடவுளை பிரார்த்தித்து நாள் முழுவதும் உண்ணா நோன்பு இருந்து மாலையில் விநாயகரை அருகம்புல்லினால் பூஜிக்க வேண்டும். நாவல் பழம், கொய்யாப்பழம், பேரிக்காய், கொழக்கட்டை, சுண்டல் என உணவு பிரியர் கணபதிக்கு நைவேத்தியம் செய்யலாம். இரவில் சந்திரனை பார்த்து வணங்கிய பிறகு விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்ளலாம். உண்ணாவிரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உண்டு விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்து கூடுதல் பலனை தரும். விநாயகர் அகவல், விநாயகர் புராணத்தை படிப்பதும் நன்மைகளை தரும்.